இலங்கையின் கல்வியை டிஜிட்டல் மாற்றத்திற்கு உட்படுத்துவதற்காக இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை வழங்குவதற்கு சீனா இணங்கியுள்ளது. இதற்கமைய தெரிவு செய்யப்பட்ட ஐநூறு பாடசாலைகளில் செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
தெரிவு செய்யப்பட்ட ஐநூறு பாடசாலைகளுக்கு மாதிரி ஸ்மார்ட் வகுப்பறைக்கான உபகரணங்களை வழங்குதல், வலையமைப்பு நடவடிக்கை முகாமைத்துவ பிரிவு, நிகழ்ச்சி நடவடிக்கை நிலையம் மற்றும் மாநாட்டு மண்டபத்தை இசுருபாய் வளாகத்தில் அமைத்தல் உள்ளிட்ட செயற்திட்டத்தின் முதற்கட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
වසරේ ජනවාරි මාසයේ චීනයේ සිදු කරන ලද නිල සංචාරය අතරතුර මෙම ව්‍යාපෘතිය කඩිනමින් දෙපාර්ශ්වය අතර සියල්ලම ව්‍යාපෘති තෝරාගත් පාසල් පන්සිය
இந்த வருடம் ஜனவரி மாதத்தில் ஜனாதிபதி சீனாவுக்கு மேற்கொண்ட உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இந்த செயற்றிட்டத்தை துரிதமாக நடைமுறைப்படுத்துவதற்கு இருதரப்பு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. அதற்கமைய இந்த திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட ஐநூறு பாடசாலைகளில் மாதிரி ஸ்மார்ட் வகுப்பறைக்கு தேவையான உபகரணங்களை உத்தேச திட்டத்தின் கீழ் வழங்குவதற்கும் அந்த திட்டத்தின் கீழ் வலையமைப்பு நடவடிக்கை முகாமைத்துவ பிரிவு, நிகழ்ச்சி வழிநடத்தல் நிலையம் மற்றும் மாநாட்டு மண்டபத்தை இசுருபாய வளாகத்தில் ஸ்தாபிக்கவும் கல்வி மற்றும் உயர்கல்வி தொழிற்கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
යෝජිත ව්‍යාපෘතිය යටතේ වන ජාල සම්බන්ධ ඉසුරුපාය
විදිහටද එහෙම නැත්නම් පරිත්‍යාගයක් විදිහටද අපිට ලැබෙන්නේ?
ආධාරයක් හැටියට ලැබෙන එකක්.
එතෙන්දී වැදගත්ම කාරණේ මේ පාසල් පන්සිය තෝරාගන්නේ කොහොමද?
අතර මේ ව්‍යාපෘතිය සාකච්ඡා කරන්න පටන් ගන්න ටික කාලයක් ගත වෙනවා.
உண்மையில் இந்த திட்டம் தொடர்பில் கலந்துரையாட ஆரம்பித்து சில காலமாகின்றது.
මේ සඳහා යම් ක්‍රමවේදයක් අධ්‍යාපන අමාත්‍යාංශයට පවතිනවා.
இதற்கான நடைமுறை ஒன்று கல்வி அமைச்சில் இருக்கிறது.
ඒ කියන්නේ අධ්‍යාපන නිලධාරීන් දැනටත් ඉදිරිපත් කළ සියලුම යෝජනා සැලකිල්ලට අරගෙන තමයි මේ පාසල් පන්සිය තෝරා ගැනීම සිදු කරන්නේ.
கல்வி அதிகாரிகள் ஏற்கனவே முன்வைத்துள்ள யோசனைகளை கருத்தில் கொண்டே இந்த பாடசாலைகள் தெரிவு செய்யப்படுகின்றன.